அன்பு உள்ளங்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த 2024 ஜூலை 17ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி அமைகிறது என்று கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கின்ற கிரகநிலைகளை பார்க்கின்றபோது நன்மைகளை நிறைந்து அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதங்களான கிரகங்கள் அமைந்துள்ளன. கல்விக்கு அதிபதியாக புத்திக்கு நாயகனாக இருக்கக்கூடிய புதன் வக்ரநிலையில் நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்கிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய் பகவான் பலமாக குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வாரி வழங்குகிறார். சூரியனின் பஞ்சமஸ்தான சஞ்சார நிலை மற்றும் சந்திரனின் சாதகமான சஞ்சார அமைப்பு போன்ற அனைத்தும் பல்வேறு விதங்களில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த ஆடி மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் தீமைகளை விட நன்மைகளே மிகப்பெரிய அளவில் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. புத்திக்கு நாயகனான கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் வக்ரம் பெற்றிருப்பது கண்டிப்பாக அதிரடியான நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் புத்திகாரகரான புதன் வலுவிழக்கும்போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திட்டங்கள் அனைத்தையும் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. ஏனெனில் ராசிக்கு நீச்ச அதிபதியாக புதன் இருக்கிறார். அவர் வலுவிழந்தாலும் கூட உணர்ச்சிவசப்படாமல் சிந்தித்து முடிவு எடுக்கக்கூடிய வலுவான ஆற்றல் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே குடும்ப ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய யோகங்கள் உங்களை தேடி வரும். ஆரம்பக் கல்விகள், உயர்கல்விகள், நடுநிலை கல்விகள் சிறப்பாக அமையும். திட்டமிட்டபடி கல்வி சார்ந்த பணிகளில் மட்டுமில்லாமல் தொழில், குடும்பம் என அனைத்து வகையான விஷயங்களிலும் மிகச்சிறப்பான அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் உண்டு. சூரியன் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை விட்டு விலகி புத்திஸ்தானமென்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை இந்த ஆடி மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக அமைகிறது. சந்திரன் பல்வேறு இடங்களில் மாறி மாறி பயணித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறந்த நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் பல்வேறு விதங்களான நன்மைகளும் யோகங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளை குருமங்கள யோகம் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் உங்களுடைய ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்தை பலமுள்ளதாக மாற்றுகிறார். செவ்வாய் பகவான் ராசிக்கு 3, 6, 11 போன்ற இடங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது அமோகமான அதிரடியான பிரம்மாண்டமான நன்மைகளை வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான மூன்றாமிடத்திற்குள் ராசிநாதனான குருபகவானோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் நன்மைகளை நிறைந்து இனிதாக பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகி உள்ளது. உங்களை பிரிந்து சென்ற உடன் பிறந்தவர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுடன் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு.
சுபவிசேஷ காரிய பேச்சுவார்த்தைகளை முன்னின்று செய்து முடிப்பதற்கான யோகங்களும் உண்டு. புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த ஆடி மாதத்தில் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு விதங்களில் நீங்கள் நினைத்த காரியங்களை மிகச்சிறப்பான விதத்தில் செய்து முடித்து அவற்றில் வெற்றிகளைப் பெற்று பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான யோகங்கள் ஏற்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் உபரி வருமானங்கள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் பெருகும். பொருளாதார நிலை உயரும். மேலும் விவசாய நிலம், பண்ணை நிலம், புதிய வீடு வாங்குதல் உள்ளிட்ட பல பணிகளில் வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் பலமாக கிடைக்கிறது. உடல்காரகன், மனோகாரகன், மாத்தூர்காரகன் என்று கருதக்கூடிய சந்திரனும் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எல்லா விஷயங்களிலும் காரிய வெற்றிகள் மிகவும் பலமாக உண்டு. ராஜகிரகமான சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு புத்திஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். எனவே உறவுமுறைகள் பலப்படக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இது கருதப்படுகிறது. உறவுமுறைகளில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை பலப்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் ஆறாமிடமான ரணம் ருணம் லோகம் சத்ருஸ்தானத்தையும் பலப்படுத்துகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களும் முன்னேற்றங்களும் திடீர் என ஏற்படுவதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டு கொண்டிருந்த சிரமங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் மிகவும் சிறப்பாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியல் ரீதியான விஷயங்களில் திட்டமிட்டபடி அனைத்தையும் செய்து முடிக்க முடியும். எதிர்கால முன்னேற்றங்களுக்காக இப்போது எடுக்கக்கூடிய முடிவுகளில் அதிரடியான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. தொழில் ரீதியாக உத்தியோகம் ரீதியாக மட்டுமில்லாமல் கலைத்துறை, அரசியல் துறையிலும் அதிகபட்ச முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் அதீதமான அளவில் கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான சிரமங்கள் தடைகள் அனைத்தையும் நீக்கி புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவானோடு செவ்வாய் பகவானும் ராசிக்கு மூன்றாமிடத்தில் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு குருமங்களயோகம் பலமாக ஏற்படுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான மங்களகரமான சுப நிகழ்வுகள் காரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகளில் பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றி யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகளும் யோகங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாகும். மேலும் ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய தோஷமற்ற கிரகமான குருபகவான் தன்னுடைய சுப பார்வையால் ராசிக்கு ஏழாமிடத்தை பார்வையிடுகிறார்.
அதாவது கேதுவை பார்க்கிறார். எனவே கேதுவால் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள், குழப்பமான மனநிலைகள், கற்பனையான அச்சங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் போன்ற அனைத்தும் நீங்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் லாபங்களும் இந்த ஆடி மாதத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சூழ்நிலைகளும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகி உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சனிபகவான் வக்ரநிலையில் ஆட்சி பலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமான யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சனி வக்ரநிலையில் உங்களுக்கு இயற்கைத்தன்மைக்கு மாறாக நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கிறார். ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் சனிபகவான் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையே ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகனான புதன் வக்ரநிலையில் இந்த மாதம் முற்பகுதியிலும் ஆடி மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ராசியின் உச்ச அதிபதியாக உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருப்பதால் குரு கேதுவை பார்த்து கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களிலும் காரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள், கற்பனையான அச்சங்கள், குழப்பமான மனநிலை போன்றவற்றை நீக்கி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான யோகங்களை 7ஆம் இடத்தில் குருவின் பார்வையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பு காரணமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஆக நிழல் கிரகமான கேதுவின் அமைப்பு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமான யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் வக்ரம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் மாற்றங்களும் இந்த ஆடி மாதத்தில் பலமாக ஏற்படுகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத சில எதிர்பார்த்த நட்பலன்கள் சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கிடைப்பதற்கான யோகங்களை கண்டிப்பாக வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி அள்ளிக் கொடுக்கிறார். வியாபாரத்துறை தொழில்துறையில் எந்த பணியாக இருந்தாலும் மூன்றாவது நபரை நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே முன்னின்று செய்வதால் பல்வேறு விதங்களான சிரமங்களை தவிர்த்து நன்மைகளை இனிதாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த பணிகளில் கண்டிப்பாக உண்டு. இதுவரையில் நேர்கதியில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த சனிபகவானின் கெடுபலன்கள் இந்த வக்ர காலகட்டத்தில் பெருமளவில் மறைந்து நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சனியால் நீங்கள் இழந்த அனைத்தையும் வக்ரசனியால் மீண்டும் பெறுவீர்கள். ஆக இந்த ஆடி மாதத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனிபகவான் ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் லாபங்களையும் வாரி வழங்குகிறார். இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சிகளை பெறுவதற்கான யோகங்களை கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாகத்தான் சனிபகவானின் அமைப்பு கருதப்படுகிறது.
உங்களுடைய ஜென்மராசிக்குள் நிழல் கிரகமான ராகு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் சிறு சிறு தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலை உண்டு. விவசாயத்துறையின் நாயகனான செவ்வாய் மூன்றில் சாதகமாக சஞ்சரிப்பது எந்த பணியாக இருந்தாலும் அதில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் அனைத்தையும் அடித்து நொறுக்கி சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கலாம். ஏனெனில் குரு சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமான யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பிலிருப்பதால் தடைகள் அனைத்தையும் சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்கள் உண்டு. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பதோடு குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்களையும் மிகச்சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. உங்களுடைய ஜென்மராசியில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு உச்ச அதிபதி ஆடி மாசம் 16ஆம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்திற்குள் நுழைவது சற்று சாதகமற்ற சூழ்நிலையாக கருதப்படுகிறது. சற்று விழிப்புணர்வு தேவை. இந்த ஆடி மாதத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள அம்மன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.